அனிதா சௌந்தரராஜன் ஒப்புரவு செம்மல் விருது. கைமாறு கேட்காமல் தான் பொழிகிறது கருமேகம், அதுபோலத்தான் சமூக சேவையும். தன்னால் இயன்றதை சமூகத்திற்கு எந்த பிரதிபலனும் பாராமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் சாதனை பெண்மணி இவர். சமூக முன்னேற்றத்திற்கு குரல் கொடுப்போர் பலருண்டு. கல்விக்காக ஒலிக்கும் இவரது குரல் தனிச்சிறப்பானது. தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களுக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட ஒளிப்பதிவுகள் செய்து சேவையாற்றியுள்ளார். தியானம், யோகா, மனப்பயிற்சி ஆகிய பல்வேறு கலைகளை பத்து வருடங்களுக்கு மேலாக மக்களுக்கு பயிற்றுவித்து வரும் இவர் அதற்கான விருதுகள் பலவும் பெற்றுள்ளார். ஒப்புரவறிந்து சமூக சேவைகள் ஆற்றி வரும் திருமதி அனிதா சௌந்தரராஜன் அவர்களுக்கு ஒப்புரவு செம்மல் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது ஒருங்கிணைந்த தமிழர் பேரவை.